தோரம்பருப்போட தவிடு அது ப்ளஸ் வெல்லம் மிக்ஸ் பண்ணி நல்லா பெனஞ்சி பசுமாட்டுக்கு செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் காலையில் 6லேருந்து 7, இல்லை 1லேருந்து 2, இல்லை 8லேருந்து 9, நீங்கள் உங்கள் கையால் நீங்கள் அதை நல்லா பெனஞ்சி நீங்கள் உங்கள் மனசார வேண்டிக்கணும். உங்களுக்கு நோய் இருக்கா, நோய் இல்லை செல்வம் வளம் வரணுமா என்னவோ அதை நீங்கள் வேண்டிக்கிட்டு அதை கொண்டு போய் நீங்கள் பசுமாட்டுக்கு தானம் கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். புதன் ஒருத்தருக்கு நல்லா இருந்துட்டாலே அவங்க எந்த கிரகம் எப்படி இருந்தாலுமே அவங்க வந்து கொஞ்சம் மேலோங்கி வந்துடுவாங்க.
ம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோவில் பக்கமே போகாமல் இருப்பாங்க. திடீர்னு ஒரு பீரியடில் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 வருஷம் கோவில் சிலை வீட்டில் வாங்கிட்டு வந்து சிலையை வச்சு சாமி கும்பிடுறது, இந்த கோயிலுக்கு போகிறது, அந்த கோயிலுக்கு போகிறது, இது எல்லாமே சந்திரனோட பாதிப்பு தான்.
ம். பக்தி கேஃபே நேயர்களுக்கு வணக்கம். எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரியான நோய்கள் வரும், அதுக்கு என்னென்ன கிரகங்கள் காரணமாக இருக்கும், அந்த பாதிப்புகளை எளிய பரிகாரங்கள் மூலமாக எப்படி தீர்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம அஸ்ட்ராலஜர் அண்ட் முருக பக்தர் கஜலட்சுமி மேடம்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஏதோ ஒரு கிரகத்தினால ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படும், அதனால் ஒரு நோய்கள் ஏற்படலாம். ஸோ இந்த தாக்கத்தை எப்படி நம்ம தீர்த்துக்கலாம், அந்த நோய்களை எப்படி நம்ம தடுக்கலாம்? ஃபர்ஸ்ட் மேம், மேஷ ராசி, அதை பற்றி சொல்லுங்கள் மேம்.
மேஷ ராசி அது ராசியாகவும் இருந்தாலும் சரி லக்னமாக இருந்தாலும் சரி அதோடைய அதிபதி நமக்கு செவ்வாய் பகவான் வருவார்.
ம்.
செவ்வாய்னாலே நமக்கு ரத்தம். அந்த ரத்தம் வந்து நமக்கு உடல் முழுக்க சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் உடல் நல்லபடியாக இயங்கும். அது 6-8 போய் மறைஞ்சிருந்தாலோ இல்லை பாவரோடு சேர்ந்து இருந்தாலோ நமக்கு அதுக்கான விளைவுகள் நமக்கு கொடுக்கும்.
ம்.
அதை நம்ம ஈஸியாக சிம்பிள் பரிகாரத்தில் எப்படி போக்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, தோரம்பருப்போட தவிடு அது ப்ளஸ் வெல்லம் மிக்ஸ் பண்ணி நல்லா பெனஞ்சி பசுமாட்டுக்கு செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் காலையில் 6லேருந்து 7, இல்லை 1லேருந்து 2, இல்லை 8லேருந்து 9, நீங்கள் உங்கள் கையால் நீங்கள் அதை நல்லா பெனஞ்சி நீங்கள் உங்கள் மனசார வேண்டிக்கணும்.
ம். ம். ம்.
உங்களுக்கு நோய் இருக்கா, நோய் இல்லை செல்வம் வளம் வரணுமா என்னவோ அதை நீங்கள் வேண்டிக்கிட்டு அதை கொண்டு போய் நீங்கள் பசுமாட்டுக்கு தானம் கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும்.
ம். இப்போ ரெண்டு விஷயம் சொன்னீங்க. ஒன்று ராசி இல்லாட்டி லக்னம், ரெண்டும் சொல்லியிருக்கீங்க.
லக்னம்
இப்போ இது மாறுது அப்படின்னா?
மேஷ ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி லக்னாதிபதியாக இருந்தாலும் சரி, அதாவது மேஷ லக்னக்காரங்களாக இருந்தாலுமே இந்த ஒரு பரிகாரம் சொல்லுவேன்.
ம். ம். அடுத்து ரிஷப ராசி மேம். இந்த ரிஷப ராசிக்கான அதிபதி யார், அவரால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, அதை எப்படி சரி பண்ணலான்ற சொல்லுங்கள்.
ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் அதிபதி சுக்கிர பகவான்.
ம்.
சுக்கிர பகவான் வந்து நமக்கு சுப போக வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய கிரகமே சுக்கிரன் தான்.
ம்.
சந்தோஷமான வாழ்க்கை, லக்ஸரியான வாழ்க்கை, அப்புறம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து டேஸ்ட், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான்.
ஓகே.
ஒருத்தருக்கு வந்து சுக்கிரன் நல்லா இருந்தால் அவங்க சொல்லுவோமே நம்ம, அவனுக்கு என்னடா அவன் சுபபோகி அப்படின்னு சொல்கிறோமே, அப்போ அவங்களுக்கு சுக்கிரன் உச்சத்தில் இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி சுக்கிரன் வந்து ஒவ்வொருத்தருக்குமே ரொம்பவே முக்கியம்.
ம்.
நம்ம சுக்கிரன் ஆக்டிவேட் பண்ணுறது அதை தனியாக பண்ணிக்கலாம். சுக்கிரன் வந்து நமக்கு 6, 8, 12 போய் மறைஞ்சிட்டாங்கன்னா நமக்கு வந்து ஏற்படக்கூடிய இன்னல்கள் பார்த்திங்கன்னா ஒன்று பண ரீதியாகவும் இன்னல்கள் இருக்கும், உடம்பு ரீதியாகவும் இன்னல்கள் இருக்கும். இப்போ லேடிஸ் அப்படின்னா கண்டிப்பாக யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கும். ஜென்ஸ் அப்படின்னும் போது விந்தணுக்கள் ப்ராப்ளம் இருக்கும். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரை வர்றப்போ வாழைப்பழத்தை வெல்லத்தோட பச்சரிசி மிக்ஸ் பண்ணி பசுமாட்டுக்கு தானம் கொடுக்கணும். ஏன் நான் பசுமாட்டுக்கு தானம் கொடுக்கணும்னு எல்லாத்துக்குமே பசுமாடு தான் வரும். பசுமாட்டுக்கு தானம் கொடுக்க சொல்கிறேன்னா அந்த பசுமாட்டில் தான் மகாலட்சுமி தாயார், தேவர்கள், ரிஷிகள் எல்லாருமே வாசம் செய்யக்கூடிய ஒரே இது பசுமாடு தான். ஸோ நம்மளுடைய கர்ம வினையை கழிக்கக்கூடிய சக்தி பசுமாட்டுக்கு தான் இருக்குது. அதனால பசுமாட்டுக்கு தான் தானம் கொடுக்கணும்.
நெக்ஸ்ட் மேம், மிதுன ராசி. மிதுன ராசிக்கான அதிபதி யார்? ஸோ அவருக்கு நம்ம என்ன மாதிரியான பரிகாரம் செய்யலாம் சொல்லுங்கள்.
மிதுன ராசியும் கன்னி ராசிக்கான அதிபதி புதன் பகவான். இது ரெண்டு பேருக்குமே பொருந்தும். இது ராசியாக வந்தாலும் சரி, லக்னாதிபதியாக வந்தாலுமே சரி. மிதுனாலே நம்மளுடைய புத்திசாலித்தனம், கம்யூனிகேஷன், படிப்பு, பிள்ளைங்கள், இது எல்லாமே புதனை தான் குறிக்கும்.
ம்
தாய் மாமன் எல்லாமே புதனை தான் குறிக்கும். புதன் ஒருத்தருக்கு நல்லா இருந்துட்டாலே அவங்க எந்த கிரகம் எப்படி இருந்தாலுமே அவங்க வந்து கொஞ்சம் மேலோங்கி வந்துடுவாங்க.
ம்
ஏன் அப்படின்னா கம்யூனிகேஷன்.
ம்
புதன் வந்து கம்யூனிகேஷனுக்கு ரொம்ப ரொம்ப மேஜர் ரோல் பண்ணும். ஸோ புதனை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். இல்லை புதன் வந்து 6, 8, 12 மறைஞ்சிட்டா அப்படின்னா நம்ம வந்து பச்சை பயிர், முழு பச்சை பயிரை உடைக்கக்கூடாது.
ம்
முழு பச்சை பயிரை நைட்டு வெள்ளை தண்ணியில் ஊற வைக்கணும்.
ம் ம் ம்
தண்ணியில் வெல்லம் போட்டு கரைச்சிட்டு அதில் இந்த பச்சை பயிரை போட்டு ஊற வச்சு அதை காலையில் வாழை இலையில வச்சு, ஏன்னா வாழை இலை பச்சை கலரில் இருக்கும், புதன்னாலே பச்சை கலர்.
ம்.
ஸோ அந்த வாழை இலையில இந்த பச்சை பயிரை வச்சு நீங்கள் பசுமாட்டுக்கு தானம் கொடுங்க. முடிஞ்சால் புதன் ஓரையில் கொடுங்க, முடியலன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவுமே 6 மணிக்குள்ளே கொடுக்கலாம்.
இப்போது நம்ம வந்து மிதுனத்துக்கும் கன்னிக்கும் பார்த்துட்டோம். அடுத்து கடகராசி. கடகராசிக்கான அதிபதி, அவருக்கான பரிகாரம் என்னன்றதை சொல்லுங்கள்.
கடக ராசிக்கான அதிபதி ஒரே ஒருத்தவங்க சந்திரன்.
ம்
கடகமுக்கும் சிம்மத்துக்கும் சூரியன் ஒரே ஒரு அதிபதி தான்.
ம்
அவங்களுக்கு ஒரே ஒரு சொந்த வீடு தான். ஸோ சந்திரன்றது வந்து நம்மளுடைய மனோகாரகர். சந்திரன் நல்லா இல்லை அப்படின்னா மனநல பாதிப்பு, அப்புறம் வந்து நம்மளே வந்து டிப்ரெஷனில் போகிறது, இது எல்லாத்துக்குமே காரணம் சந்திரன் தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோவில் பக்கமே போகாமல் இருப்பாங்க. திடீர்னு ஒரு பீரியடில் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 வருஷம் கோவில், சிலை, வீட்டில் வாங்கிட்டு வந்து சிலையை வச்சு சாமி கும்பிடுறது, இந்த கோயிலுக்கு போகிறது, அந்த கோயிலுக்கு போகிறது, இது எல்லாமே சந்திரனோட பாதிப்பு தான்.
ம்
ஸோ சந்திரனோட பாதிப்பை நம்ம போக்கணும் அப்படின்னா டெய்லியுமே அவங்க சாயந்தரம் 6 மணிக்கு மேலே வரக்கூடிய சந்திர பகவான் மௌலீஸ்வரர் கையெழுத்து கும்பிட்டு 3 முறை ஓம் ஸ்ரீ மௌலீஸ்வராய நமக சொல்லணும், இல்லை சந்திராய நமக சொல்லிவிட்டு அவங்க தண்ணீர் பாட்டில், மோர், இது யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிராஃபிக் போலீஸ் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு, வெயில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் மோர்.
ம்.
ஏன்னா வெயில் அவங்க அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கப்போ அந்த தண்ணி கொடுக்கும்போது அந்த தண்ணி அவங்களுக்கு உள்ளே போகும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பார்த்தீங்களா, அதுதான் நமக்கான ஒரு பெரிய பரிகாரம்.
ம். கடகத்துக்கு பார்த்துட்டோம். அடுத்து சிம்மத்துக்கு. சிம்மமும் கூட இதே மாதிரியான பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்கள்.
சிம்மத்தோட அதிபதி சூரிய பகவான்.
ம்.
அவருக்கு ஒரே வீடு தான். சூரியன் நல்லா இருந்துட்டாலே நமக்கு உயர் பதவியெல்லாம் கிடைக்கும்.
ம்.
இப்போ ஒரு ஆஃபீஸில் நமக்கு ப்ரொமோஷன்லாம் இருக்கலாம், அதெல்லாமே நமக்கு கிடைக்கும். கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் நடக்கும்.
ம்.
படிப்பு எல்லாமே சூரியன் தான். சூரியன் நல்லா இருக்கணும். அந்த சூரியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோதுமை, இப்போ கோதுமை, பச்சை பயிறு இது எல்லாமே தண்ணியில் வெல்லத்தை போட்டு கரைச்சிட்டு ஊற வைக்கணும்.
ம்.
மற்ற பொருட்களோடு நம்ம வெல்லத்தை மிக்ஸ் பண்ணாக்க அது பைண்டிங் ஆகிடும். பட் ஆனால் வந்து இதெல்லாம் ஊறும் போதே அது ஊறணும். அதுக்கு கோதுமைக்கு தண்ணியில் வெல்லத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு அதை காலையில் கொண்டு போய் கோமாதாக்கு கொடுங்க.
ம்.
கொடுத்துட்டு நம்மளுடைய சகல பாவங்களும் போகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குங்க. இது வந்து சிம்ம வீட்டுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் என்ன, அது ஞாயிற்றுக்கிழமை மட்டும் செய்யணும்னு கிடையாது. அமாவாசை திதி வருது பார்த்திங்களா, அன்னைக்கு செய்யும்போது நம்மளுடைய பித்ருதோஷம் கூட விலகும்.
ம். ஓகே.
பித்ருதோஷத்துக்கு மெயின் காரணமே சூரியன் தான்.
ம்.
சூரியன் எங்கே இருக்காரு பித்ருதோஷத்துக்கும் அதுக்கும் நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அப்போ பித்ருதோஷம் விலகணும்னாலுமே அமாவாசை திதி அன்னைக்கு இதே மாதிரி, இப்போ நாளைக்கு அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வரப்போ தான் சனிக்கிழமையே கோதுமை வாங்கி வெல்லத்தில் போட்டு கரைச்சி ஊற வச்சுட்டு அதை நல்லா ஊறினதுக்கப்புறம் காலையில் கொண்டு போய் ஒரு வாழை இலையில் அந்த கோதுமையை வச்சு வாழைப்பழம், வெல்லம், பச்சரிசி, வாழைக்காய், பச்சை வாழைக்காய் இதை துண்டு துண்டாக கட் பண்ணி அந்த இலையில போட்டு வச்சு அதை ஃபுல்லாக அப்படியே நல்லா பொட்டலை மாதிரி கட்டி அதை உங்கள் கையால் கொண்டு போய் கோமாதாக்கு கொடுங்க.
ம். ம்.
பித்ரு தோஷம் விலகும். இது வந்து 11 அமாவாசைக்கு நீங்கள் செய்யுங்க, எப்பேற்பட்ட பித்ரு தோஷமும் விலகும்.
ம்.
நீங்கள் இதுக்கு போய் ஹோமம் பண்ணணும், பூஜை பண்ணணும், ராமேஸ்வரம் போகணும், காசிக்கு போகணும், எதுவுமே தேவையில்லை.
இல்லை
11 அமாவாசைக்கு செய்யுங்க, பித்ருதோஷம் விலகும்.
மேம், அடுத்ததாக விருச்சக ராசி.
விருச்சிகம்.
விருச்சக ராசிக்காரங்களோட அதிபதி யார்? ஸோ அதனால் ஏற்படக்கூடிய அந்த நோய்கள் பற்றிய விஷயங்களையும் அதுக்கான பரிகாரம் என்னங்கிறதையும் சொல்லுங்கள் மேம்.
மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி செவ்வாய்.
ம்.
அது ராசியாக இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி, அது ரத்தத்தை சம்மந்தப்பட்ட நோய் தான் வரும். ரத்தம், கட்டி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட நோய் தான் வரும்.
ம்.
அதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தோரம் பருப்பு, தவிடு, அதோட வெல்லத்தை மிக்ஸ் பண்ணி நம்ம கோமாதாக்கு தானம் கொடுக்கலாம்.
ம். மேம், அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கான அதிபதி, அப்புறம் அதுக்கான பரிகாரம், அதாச்சும் நோய் தாக்குதல், அது சார்ந்த பரிகாரங்கள் என்னங்கிறது கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
தனுசுக்கும் மீனத்துக்கும் அதோடைய அதிபதி குரு பகவான்.
ம்.
இவங்க ரெண்டு பேருக்குமே குரு அதிபதியாக வராரு. நட்சத்திரமாக இது ராசியாக இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி, குரு வந்து இந்த பரிகாரம் நம்ம செய்யலாம். ப்ரௌன் கலரு கொண்ட மூக்கடலையை வந்து வெள்ளை தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் கோமாதாக்கு கொடுக்கும்போது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். நமக்கு படிப்பு, நோய் சார்ந்ததுன்னா குருனாலே கட்டி, இந்த கொழுப்பு கட்டி இருக்குது பார்த்தீங்களா, கொழுப்பு கட்டி, அப்புறம் யூட்ரஸில் வரக்கூடிய ஃபைப்ராய்டு, கேன்சர் கட்டி, இது எல்லாத்துக்குமே இந்த பரிகாரம் பண்ணலாம்.
ம் ம் ம். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்காரங்க அவங்களுக்கு ஏற்படக்கூடிய, அதாச்சும் கிரக நிலைகளால் பாதிப்புகளால் ஏற்படக்கூடிய நோய்களை தீர்க்கிறது எப்படிங்க மேம்? கொஞ்சம் எளிய பரிகாரங்களில் சொல்லுங்கள்.
மகரத்துக்கும் கும்பத்துக்கும் ரெண்டுமே சேர்ந்து சனி பகவான் தான் அதிபதி.
ம் ம்
அவங்க ராசியாக இருந்தாலும் சரி, லக்னக்காரங்களாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக எந்த மாதிரியான ஒரு இது வரும்னா நரம்பு தளர்ச்சிக்கான ஒரு இது வரும்.
ம் ம்
அதே மாதிரி பாதம் சம்பந்தமான நோய் ஜாஸ்தி இருக்கும். இந்த மூட்டு வலி, பாதம் வலி, சக்கரை வியாதிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சனி பகவானுடைய தாக்கம் கொஞ்சம் இதுவாக இருந்ததுன்னா கால் விரல் எடுக்கிற மாதிரி இருக்கும், பாதத்தில் அடிபட்டுக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
இதுக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எள்ளோட தவிடு கிடச்சதுன்னா எள்ளு தவிடில் வெல்லம் கலந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா எள்ளு மிட்டாய் இருக்குது பார்த்திங்களா, அந்த மிட்டாய் வாங்கி தானமும் கொடுக்கலாம், பசுமாட்டுக்கும் கொடுக்கலாம்.
இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்தோம். இப்போ பொதுவாக நிறைய பேருக்கு வந்து எனக்கு இந்த நட்சத்திரம் தெரியாது, அதிபதி தெரியாது, அதெல்லாம் சொல்லுவாங்க. பட் எல்லாரும் பொதுவாக செய்கிறதுக்கான ஒரு பரிகாரம், எளிய பரிகாரம் ஏதாவது இருக்கா?
இது வந்து கிரக தாக்கம் மட்டும் கிடையாது. நீங்கள் அந்தந்த கிரகம் தெரிஞ்சால் நீங்கள் அந்தந்த தானியத்தை தானம் கொடுங்க பசுமாட்டுக்கு. அப்படி முடியல அப்படின்னும் போது உங்களுக்கு தெரியலன்னா ஏதோ ஒன்று, ஆனால் மாற்றி மாற்றி நமக்கு உடம்பு படுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா பசுமாட்டுக்கு நீங்கள் ஒரு வாழைப்பழம், வெல்லம், பச்சரிசி இது மூணுமே பிணைஞ்சிட்டு இதை நீங்கள் ரெகுலராகவே டெய்லியே தானம் கொடுத்துட்டே வாங்க. ஒரு 7 நாள்லேருந்து 9 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும்.
12 ராசிகளுக்கும் கிரகங்களால் ஏற்படக்கூடிய நோய்கள் என்ன, அதுக்கு பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருந்தீங்க. நன்றிங்க மேம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.